அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் போட்டுக்கிட்டே வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வெண்கல பொருட்கள் மற்றும் பித்தளை பொருட்கள் கலந்துருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்டிக்கு நிறையா இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நன்றி. ஸ்க்ரீனில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெண்கல விநாயகர். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு அறநூறு கிராமுக்கு மேலே இருக்கும். செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும் வெயிட்டு. பியூர் bronze இது, ஹேண்ட்மேடு. ஸோ இந்த விநாயகர் உட்கார்றதுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அதை நம்ம விளக்கு வைக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை விநாயகர் உட்கார வைக்கவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டிசைன்டாக இருக்குது. ஸோ யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். அதோட சைஸ்லாம் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா மெஷர் பண்ணி அளந்து காமிக்கிறேன். ஸோ ஸ்டாண்டு ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யார் வீட்டில் குழந்தைங்க இருந்துச்சுன்னா இங்கே பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் bronze, நல்லா ஆன்டிக்கு. இங்கே பாருங்கள், அந்த தொட்டி கட்டுவோம்ல குழந்தைங்களுக்கு. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு தொட்டி கட்டுறப்ப இந்த மாதிரி சவுண்டோடு வரும். இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காத ஐட்டம். ஃபுல்லாக பிராண்ட்ஸில் மேலே நிக்கல் கோட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு bronze விநாயகர் இது. ஸோ எந்தவித ஹாலோவும் கிடையாது, சாலிட் பீஸாக இருக்குது விநாயகர். ஹாலோ இல்லாமல் இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பனரு. இது பாருங்கள் எவ்வளோ ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த ஓப்பனரில். ஸோ இது வந்து சாவி கொத்தாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சாரி ஓப்பனராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா மணி இருக்குது. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் அண்ட் டிசைன் இருக்குது. இங்கெல்லாம் கர்வ் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒத்த தீபம். ஸோ நல்ல பழசு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்தாலே அது பழசு. இது வந்து வெள்ளை வெண்கலம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் தாத்ரேயர். நல்லா வெயிட்டான பீஸ் பாருங்கள். இது பாருங்கள், இது என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். இது என்னென்னா கொட்டை பாக்கு இருக்கு இல்லையா, அந்த பாக்கு இடிக்கிற க்ரஷர். ஸோ இதை இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
அப்படி க்ரஷ் பண்ணிக்கிறது கொட்டை பாக்கு அதில் போட்டு. பயங்கர ஆன்டிக் இதெல்லாம் இப்போது வர்றதே கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா கார்த்திகை ஏற்றக்கூடிய அந்த தீபம் தாங்க. பதினோரு அகல் இருக்குது. ஸோ எல்லாமே அன்யூஸ்டு பீஸாக இருக்குது. அடுத்து டீ வடிகட்டி, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டீ வடிகட்டி, பதினோரு லேம்ப் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் கோவலை, நம்ம பால்லாம் ஊற்றி அளக்கிறதுக்கு இல்லை அரிசி அளந்து போடுறதுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட விளக்கு, பழைய மாட விளக்கு. இது பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப நல்லா வார்ப்பு சாலிடாக இருக்குது. இது பாருங்கள் பழைய கெஜலக்ஷ்மி லேம்ப்பு பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய கெஜலக்ஷ்மி லேம்ப்பு. இது பாருங்கள் ஒரு காப்படி வெடிக்கிற வெண்கல பானை. ஒரு காப்படி ஒரு லிட்டரு தண்ணி பிடிக்குது, காப்படி வடிக்கலாம், கொஞ்சம் கூட வடிக்கலாம். இது இது பாருங்கள். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது எல்லாமே. ஏற்கனவே வடித்து தான் வச்சுருந்துருக்காங்க அவங்க. அதே மாதிரி பிளேட்டு பாருங்கள், பித்தளை பிளேட்டு. ஸோ ஒரு பூஜைக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பிளேட்டு. ஒரு டுவெல் இன்ச் இருக்கும், அளந்து பார்த்துடலாம். ஆ டுவெல் இன்ச் இருக்குது, ஒன் ஃபீட்டு. அடுத்தது இந்த பாருங்கள் டபுள் அடுக்கு மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கீழே ஆமை மாதிரி இருக்கும். ஒரு இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதோ ஆமை ஆமையோட வடிவம் இருக்கும் பாருங்கள், இங்கே பாருங்கள். ஸோ அதுக்கு மேலே வந்து விளக்கு இருக்கிற மாதிரி இருக்கும், இது ஏற்றுற மாதிரி இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு எடுப்போம் இல்லையா, அந்த சுண்ணாம்பு குடுவை. அடுத்தது பாருங்கள் விஷ்ணு நாம திரிசூல விளக்கு, சூரிய பிறை சந்திர பிறை. அதே மாதிரி bronze குட்டி விளக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் bronze, அதுக்கு ஒரு ஸ்டாண்டு வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்டு ரெண்டு ஸ்டாண்ட் இருக்குது. மாட விளக்கு வைக்கிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கு. மூணு லெக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதை நீங்கள் வச்சு இந்த லேம்ப் இதில் வைக்கிறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இந்த லேம்ப் வேணாம், வேறு ஏதாவது லேம்ப் வாங்குறீங்க, இந்த மாதிரி ஒரு லேம்ப் ஏதோ வாங்குறீங்க. இது பார்த்திங்கன்னா அஞ்சு முக விளக்கு. யார் வீட்டில் பூ உருளின்னா அந்த உருளிக்கு நடுப்புற ஏற்றுறது கூட இதை வச்சுக்கலாம். ஸோ இதுக்கும் இது யூஸ் ஆகும். கூஜா பாருங்கள், பழைய எண்ணெய் கூஜா. கீ ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை தட்டு, பீரங்கி, நல்ல கண்டிஷனாக நல்லா வெயிட்டாக இருக்குது இந்த பீரங்கி. சோ பீஸாக வைக்கலாம். இந்த மாதிரி சந்தன பேலா கப்பு பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்கிற பொருட்கள். வெண்கல சொம்பு பாருங்கள். இதில் ஏதாவது வீட்டில் உபயோகப் பொருட்கள் ஏதாவது வச்சுக்கலாம், அப்படின்னா கலசம் வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். நல்லாவே வெயிட்டாக இருக்குது, ஒன்றரை கிலோவுக்கு மேலே இருக்குது. எல்லாம் கிடைக்காது இந்த மாதிரி சொம்பு, ரொம்ப ரேரு. தேடி கண்டுபிடிச்சி தான் நம்ம வாங்கிட்டு வரோம் ஒரு ஒரு கடையிலையும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மினியேச்சர் பாருங்கள், மினியேச்சர் bronze. அடுத்தது கொடியிலே சேவர் கொடி சாமிகிட்ட வைக்கலாம். இதெல்லாம் உபச்சார செட்டில் கூட வரும். பாருங்கள், தாஜ்மஹால். இல்லை bronze இது வார்ப்பு உருக்கி பண்ணியிருக்காங்க, நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பித்தளையில் மாட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். அக்ரலிக்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மெட்டீரியல் இது. இம்போர்ட்டட் மெட்டீரியல் இது. கெரோசின் லேம்ப்பு பாருங்கள், குட்டி மினியேச்சர் சொம்பு, bronze சொம்பு. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிட்டில் லிட்டில் டென்ட் இருக்குது. ஆனால் ஆன்டிக் பீஸு. பட்டை டம்ளர் பாருங்கள். பழைய ஊதுபத்தி ஸ்டாண்டுங்க பாருங்கள். ஊதுபத்தி ஸ்டாண்ட்லாம் இப்படி சாஞ்சிரும் சில நேரத்தில் வச்சா. இதெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது வார்ப்பு.
அஷ்டலக்ஷ்மி குடம், கலசம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் வீட்டில். இப்போ கூட வரலட்சுமி நம்ம கூட வந்துட்டு போணுச்சு, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கலசம் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம் நீங்கள். ஹைட்டு பாருங்கள், ஒரு ஒம்பது இன்ச்சு இருக்குது. இது செடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பழசில் ரசம் பரிமாறுறதுக்காக உள்ளது. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ஒரு ஜென் ரெண்டு ஜென்ரேஷன் தாண்டினது. இங்கே பாருங்கள், ரொம்ப பழைய இது. அப்போல்லாம் மிஷின் கிடையாது, செதுக்கியிருக்காங்க பாருங்கள் பேர். சின்ன மாவிளக்கு சட்டி. அடுத்து ராமர் பட்டாபிஷேகம். இது வந்து காப்பரு, ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த பட்டை டம்ளரில் இன்னொரு டம்ளர் பாருங்கள், ரெண்டு டம்ளர் இருக்குது. மினியேச்சர். ஒரு சின்ன லேம்ப்பு, கெரோசின் லேம்ப்பு பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பியூர் bronze. இது இதோட பயன்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கிட்ட இதை வச்சுட்டு இல்லை காசெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் நம்ம. bronze சந்தன பேலா, சின்ன காவடி சொம்புலேயே சின்ன சொம்பு பாருங்கள். இன்றைக்கி நிறைய பொருள் போட்டிருக்கோம் வீடியோவில், ஒன் பை ஒன்னாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். bronze படி பாருங்கள், இதெல்லாம் கம்மியான விலைக்கே கிடைக்கும். இது பாருங்கள், காப்பர் பஞ்சபாத்திரம் எவ்வளோ டிசைன்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நாகம் இருக்கும். அடுத்து ஏர் டைப் பவுல்.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப ரேருங்க. இந்த மாடல்லாம் பாயசம் வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதை பாயச உருளி மாதிரி இதை நீங்கள் வந்து பாயசம் வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் முறி. ஒரு ஒரு லிட்ரு தண்ணி பிடிக்குது. ஸோ நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு பாயசம் வைக்க, வதக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எதாவது வதக்குறீங்க அப்படின்னா கூட அதை அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரேர் பேட்டர்ன் பிராண்ட்ஸில். அதே மாதிரி இட்லி பானை லாஸ்ட் டைம் நம்ம காமிச்சிருந்து காது வச்ச இட்லி பானை பாருங்கள். எல்லாம் பயங்கர ஆன்டிக் இது. இது பாருங்கள், ஒரு ஜக்கு இருக்குது அழகா, ஃபுல்லாக டிசைன் ஒர்க் பண்ண ஜக்கு. இதே மாதிரி வாளி, சின்ன வாளி, உள்ளுக்குள்ளே வந்து வாளியில் டின் கோட்டோட இருக்கும். பாருங்கள், டின்னோட இருக்குது வாளி. இங்கே பாருங்கள், சின்ன குண்டு. பிரான்ஸ்லேயே சர்விங் பவுல் பாருங்கள். சட்னி, சாம்பார் அந்த மாதிரி சர்வ் பண்ணுறதுக்கு. ஸோ இதையும் யூஸ் பண்ணிக்கலாம், இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம் சர்வ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி வெண்கல கரண்டி, வெண்கல பானை, கோதாவரி குண்டு. ஸோ அந்த கோதாவரி குண்டு வந்து எவ்வளோ வடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ வடிக்கும். ஸோ மூணு பானை போட்டிருக்கேன், கால் கிலோ பானை பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு மாடல் இருக்குது. ஸோ மூணு மாடலில் எது பிடிச்சாலும் சொல்லுங்கள். ரெண்டாவது, நீங்கள் ரெகுலராக சாதம் வடிக்கணும் அப்படின்னா அதோ இருக்குது பாருங்கள், பியூர் வெண்கல பானை, சாதம் வடிக்கிறதுக்குனே உள்ள பானை இது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மேலே ஒரு வடித்தட்டை போட்டு வடிக்கிறதுக்கு ஈஸியாக இந்த மாதிரி வரும்போடு இருக்கும். இது வந்து ரெகுலர் யூஸ்க்கு உள்ள பானை. ரெகுலராகவே வெண்கல பானையில் நாங்கள் சாதம் வடிக்கணும் சார் அப்படின்னா இந்த பானை நீங்கள் வாங்கிக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு படி வடிக்கும், ஒரு படிக்கு மேலே வடிக்கும் பாருங்கள், ஒரு படி வடிக்கும். ஸோ முக்கால் படி வரைக்கும் நீங்கள் வடிச்சிக்கலாம். வீட்டில் நாலு பேர் இருக்கீங்கன்னா தாராளமாக வடிக்கலாம். இங்கே பாருங்கள், விளக்கு ஸ்டாண்டு இல்லை முக்காலி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு குத்து விளக்கு வைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்டாண்டு இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறையா ஆன்டிக் கலெக்ஷன் விளக்கெல்லாம் வாங்கியிருக்கீங்க. அது வந்து உட்டனில் வச்சுருப்பீங்க. அந்த உட்டன் ஸ்டாண்டு காரைக்குடி சைடு இருக்கக்கூடிய அந்த உட்டன் ஸ்டாண்டில் விளக்கு வச்சுருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பிராஸுக்கு பிராஸ்லேயும் நீங்கள் வைக்கலாம். நல்ல கண்டிஷனில் நல்லா இருக்குது. இது உட்காரவும் செஞ்சுக்கலாம், மல்டி பர்பஸாக அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சின்ன விளக்கு, அந்த விளக்கு ஒன்று காமிச்சேன் இருக்கணும் இல்லையா, அந்த விளக்கோட பேர் இது சின்னது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பழைய பானை, கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பானைங்க இது. மாடலே பாருங்கள், யூனிக்காக இருக்குது. ஸோ தண்ணி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படும். அதே மாதிரி ஒரு ஜல்லடை பாருங்கள், அரிசி அளிக்கிற ஜல்லடை.
ஸோ இன்றைக்குள்ள கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா போட்டிருந்தோம் அந்த வீடியோவில். ஸோ இதில் இருக்கிற பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். அப்படி தேவைப்படுச்சுன்னா கீழே பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. நம்ம பழைய கஸ்டமர் எல்லாருமே என் நம்பரை சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு தேவையான ரெக்யர்மெண்ட்டை அனுப்பிச்சி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க கீழே என் நம்பர் இருக்கும், அதை எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.